நம்ம இன்னைக்கு சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு கந்தர் அலங்காரம். அதுல இரண்டாவது பாடல் மிக முக்கியமான ஒரு பாடல். அதாவது இப்ப இந்த பாடல்ல வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை அப்படியே ரொம்ப எளிமையான ஒரு பாடலாவே அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அருணகிரிநாத பெருமான் இங்க சொல்லியிருக்காரு. அதாவது ஒவ்வொருத்தரும் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கையினுடைய ஒரு நெறிய இதுல வந்து ரொம்ப எளிமையா, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, திருக்குறள்ல வந்து அவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் அது வந்து எவ்வளவு சிறிய இதுவா இருக்கு, ரெண்டு அடியில எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இதுல ரொம்ப பெரிய விஷயத்த ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்காரு அருணகிரிநாத பெருமான். சரி, இப்ப நம்ம வந்து பாடலை பார்ப்போம். இரண்டாவது பாடல் கந்தர் அலங்காரம். அழித்து பிறக்க ஒட்டா அயில் வேலன் கவியை அன்பால் எழுத்து பிறையற கற்கின்றீர் எரி மூண்டது என்ன விழித்து புகையழ பொங்கு வெங்கூற்றன் விடுங்கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்குமன்றோ கவி கற்கின்றதே. இதுதான் பாடல். அதாவது இந்த பாடல்ல என்ன சொல்றாருன்னா, அதாவது அழித்து பிறக்க ஒட்டா அயில் வேலன் கவியை, இதை அப்படியே பிரிச்சு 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 பார்க்கணும். ஏன்னா அப்படி பார்த்தாதான் ஆக்சுவலா இது ரெண்டு வரியில ஈஸியா அவர் சொல்லிட்டாரு. ஆனா இது வந்து ஒரு ஒரு வரியும் நம்ம பிரிச்சு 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 பார்க்கிற போதுதான் நமக்கு அதனுடைய ஒரு தாத்பரியம் வந்து தெளிவா இதுல புரியும். சரி, அழித்து பிறக்க ஒட்டா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அழித்து பிறக்க ஒட்டா அப்படின்னாக்கா கர்ம வினைகள் அனைத்தையும் அழித்து மீண்டும் பிறக்காதபடி, அதாவது நல்ல வினைகளே ஆகட்டும் இல்ல தீய வினைகள் ஆகட்டும், இந்த ரெண்டு வினைக்கும் மீண்டும் பிறப்பு உண்டு. நல்லது செஞ்சா அடுத்த ஜென்மாவுல நல்ல ஒரு வசதி வாய்ப்போட நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கையை வாழ போறோம். தீவினை செஞ்சோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி கஷ்டங்களோட வாழப்போறோம். இப்படி ரெண்டுமே நம்ம வந்து நம்ம செய்யற வினைக்கு ஏற்ப இரு பிறவிகள்ல ஏதோ ஒரு பிறவியை எடுக்க போறோம். ஆனா இது ரெண்டுமே இல்லாம வினைகள் மொத்தத்தையும் அழித்து, அததான் சொல்ற, அழித்து பிறக்க ஒட்டா, எல்லா விதமான வினைகளையும் அழித்து மீண்டும் இந்த பிறவியில பிறக்க, மீண்டும் இந்த இதுல வந்து பிறக்காதபடி செய்யக்கூடியது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வேலன், அதாவது வேலை வைத்திருக்கக்கூடியவர் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாங்க. சொல்லிட்டு வேலன் கவியை, அதாவது வேலன்னா அந்த தலைவன் இந்த இடத்துல சொல்றாரு. அது முருகருங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அவர் அந்த இடத்துல தலைவன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப என்ன சொன்னா வேலன் கவியை, இப்போ முருகப்பெருமானினுடைய பெருமைகளை, அவருடைய திருப்புகழை அன்பால், இந்த இடத்துல ரொம்ப மிக முக்கியமானது என்னன்னா எப்படி செய்யணுங்கிறாருன்னா அன்பால இறைவனை வழிபடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அன்பு வந்து ரொம்ப முக்கியம். இதைதான் அவர் திருப்புகழ்லையும் சொல்வார், அன்பாக வந்து உன்தாள் பணிந்து அப்படின்னு. அப்ப இந்த எந்த ஒரு இதுவா இருந்தாலும் அன்புங்கிறது மிக முக்கியமாக இங்க நமக்கு தேவைப்படுது. சரி, அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாரு, எழுத்து பிழை அற கற்கின்றீர். அதாவது ஒரு விஷயம் வந்து திருமுறைகளாகட்டும் இல்ல திவ்ய பிரபந்தங்களாகட்டும் திருப்புகழாகட்டும் எதுவாக இருந்தாலும் அத எழுத்து பிறையற, அதாவது வந்து தப்பு இல்லாம கத்துக்கோங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றாரு. சொல்லிட்டு அதுக்கு அடுத்துதான் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப சூப்பர். இந்த பாட்டினுடைய ஒரு ஆஹ் சாராம்சமே அதுலதான் இருக்கு. இது வரையும் சொல்லிட்டாரா, அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிறையற கற்கின்றீர். எரி மூண்டது என்ன விழித்து புகையழ வெங்கூற்றன் பொங்கு வெண்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்குமன்றோ கவி கற்கின்றது. சரி, இது அப்படியே ஒரு வரி. என்னன்னா எரி மூண்டது என்ன விழித்து புகையழ, இது வரையும். இதுக்கு என்னன்னு பார்ப்போமா? அதாவது அந்த கண்ணுலயே ஒரு ஃபயர் தெரியுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அந்த எரி மூண்டது என்ன. அந்த கண்ணே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கோபத்துல அப்படியே கோப அக்னியானது அப்படியே கண்ணுல தெரியுதான். அப்ப அந்த அஹ் விழித்து புகையழ, அதாவது அந்த கண்ணினுடைய பார்வையானது அப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உருட்டி உருட்டி அப்படியே பாக்குறாங்களா, அந்த கண்ணுல இருந்து அப்படியே ஒரு தீ ஜுவாலை மாதிரி அப்படியே கண்ணு அப்படியே ரொம்ப தக தகன்னு எரியுது. விழித்து புகையழ பொங்கு வெம்கூற்றன், அதாவது அந்த கோபத்துல வரக்கூடிய கூற்றன் அப்படின்னா நமக்கு தெரியும் தர்மராஜாவை குறிக்கிறது, யம யம தர்மராஜா. கூற்றன் விடும் கயிற்றால், யம தர்மராஜா என்ன பண்ணுவாரு, பாசக்கயிறை விட்டுறாரு இல்லையா எல்லா ஜீவ ஜீவார்கள் ஜீவாத்மாக்கள் மேல, அதை தான் சொல்றாரு. விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கு இட்டு இழுக்கும் என்றோ, அதாவது எல்லா ஜீவத்தின் ஜீவா ஜீவாத்மாவினுடைய கழுத்துல வந்து ஆஹ் இதை தூக்கி போட்டு பாசக்கயிறை தூக்கி போட்டு இழுத்து அந்த பிராணனை வந்து வெளியில எடுக்கிறார். அன்றோ கவி கற்கின்றதே. என்னன்னா அப்போ போய் கவி கற்க முடியுமா? அப்போ போய் முருகப்பெருமானினுடைய பெருமைகளை பேச முடியுமா? அதனால அப்ப முடியுமோ முடியாதோ என்னமோ தெரியல, அதனால நல்லா இருக்க வாய்ப்பை இப்பயே பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லி இதுல சொல்றாரு. என்ன சொல்றாரு, ரொம்ப அற்புதமான பாட்டுல, அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர் எரிமூண்டது என்ன விழுத்து புகையற பொங்கு வெங்கூற்றன் விடுங்கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்குமன்றோ கவி கற்கின்றதே. ஏன்னா ஒரு நாள் தர்மராஜா வருவார், வந்து உன்னுடைய கழுத்துல பாசகயிறை தூக்கி போட்டு உன்னுடைய பிராணனை இழுக்கும் போது அப்ப போய் நீ முருகப்பெருமானினுடைய திருப்புகழையோ கந்தர் அனுபூதியோ கந்தர் அலங்காரத்தையோ உன்னால பாராயணம் பண்ண முடியுமா, இல்ல அதை பத்தி நினைக்க முடியுமா, கேட்க முடியுமான்னா உறுதி சொல்லி உறுதியாக யாருக்கும் இதை சொல்ல தெரியாது. ஆனா இப்ப நீ நல்லா இருக்க, உனக்கு நல்ல ஒரு வாய்ப்பை முருகப்பெருமான் கொடுத்திருக்காரு, அதனால இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோ. இந்த நேரத்தை பயன்படுத்தி முருகப்பெருமானினுடைய திருப்புகழ், திரு திருவகுப்பு, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, அனுபூதி இதெல்லாத்தையும் படிச்சுக்கோ. படிச்சேன்னா என்ன நடக்கும்? இந்த வினைகளே உன்னை வந்து அண்டாது, வினைகள் உன்னை அண்டாது அப்படிங்கிறதுனால உனக்கு மறுபிறவி கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமா இந்த ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு.
அதாவது இந்த பாட்டினுடைய பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா, இந்த பா பாடலை நித்தியப்படி பாராயணம் பண்ணா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலன் வந்து மீண்டும் பிறவி இல்லாத ஒரு பெருவாழ்வை பெறுவதற்கும் முருகப்பெருமானினுடைய அருள் கடாட்சத்தை பெறுவதற்கும் ரொம்ப உதவி செய்யக்கூடியது இந்த ஒரு பாட்டு. அடியார்கள் நித்தியப்படி பாராயணத்துல இந்த பாடலை வந்து நம்ம நித்தியப்படி ஓதணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு வந்து கந்தர் அலங்காரத்தை பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அருணகிரிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளா.